நம்ம சேலமில் பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இந்த மாதிரி ஒரு கண்காட்சி போட்டிருக்காங்க, மீன் கண்காட்சி. பட் அதை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காஸ்ட் நாங்கள் கொடுத்து போனோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் இது நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறதையும் நான் ரிவ்யூ சொல்லியிருக்கேன். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு எண்பது ரூபா வாங்குறாங்க, எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து வர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் கூடுதலாக தெரியுது. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த இமேஜஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நின்று நம்ம எடுத்துக்கலாம். நல்லா இருந்துச்சு அந்த இது. ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய பேர் நின்று நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அதை முடித்து நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து மீன்கள்லாம் வச்சு ஒரு நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டியாக நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா மீன்கள், அந்த மாதிரி தொட்டியில் வந்து பெரு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய சைஸில் இருக்க மீனும் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகாக இருந்துச்சு. அதை விட அந்த நம்ம தலைக்கு மேலே ஃபுல்லாக அந்த மீன்கள்லாம் அப்படியே அழகாக வியூவாக போயிட்டுருக்க மாதிரி அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. இது ஒன்று மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இங்கே பார்க்குற அளவுக்கு இருந்தது. இந்த மீனுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக அந்த மூவ் பண்ணுறது, அந்த கலர் செட்டிங்ஸ் இது எல்லாமே வந்து நல்லா யூஸ்வலாக நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி நான் ஒரு இடத்துக்கு போனப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மீன் கன்னி இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் மாதிரி காஸ்டியூம்ஸ் போட்டுட்டு அவங்க இருந்தாங்க. அதை அதோடைய இது ரிஃப்ளெக்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ரொம்ப நேரம் நம்ம மீ தண்ணிக்குள்ளேயே இருந்து ஸ்விம் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் அவங்களும் அதை நிறைய நேரம் நின்று பண்ணிகிட்டே இருந்தாங்க. பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் சூப்பராகவே இருந்துச்சு அவங்க பண்ணது எல்லாமே. இந்த மாதிரி கலர் செட்டிங்ஸு இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம புதுசாக இருந்துச்சு நம்ம பார்க்கறதுக்கு. இந்த மீன்கள்லாம் வந்து பார்த்தா அப்படியே அசைகிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே நடந்து போகிறப்ப பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. இதெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறமா அங்கே நிறையா பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே என்னடா புதுசாக இருக்கே அப்படின்னு பார்த்தா அந்த மீன் கன்னி ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அது ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவும் இருந்துச்சு. அதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம நின்று பொறுமையாக பார்த்துட்டு அவங்க நிறையா கையெல்லாம் கொடுத்துட்டு டாட்டாலாம் காட்டிட்டு இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் பார்க்கறதுக்கு குட்டீஸுங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் பெருசாக அங்கே ஒன்றுமே இல்லைன்னு தாங்க சொல்லணும். பொருட்காட்சியில் கடைங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து கடை இருக்கிறதே பெரிய விஷயம். முன்னெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய கடைங்க இருக்கும். நிறையா அந்த பொருட்காட்சிக்கு போனோம் அப்படின்னாலே நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து வாங்குவோம் பெரியவங்கெல்லாம்.
சின்ன குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் நிறையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான பொம்மைங்க வாங்குவோம், ஐஸ்கிரீமு இதெல்லாம் நிறையா இருக்கும். பட் காஸ்ட் ஆஃப் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் தெரிஞ்சுது. எதில் போனாலும் ஹண்ட்ரட் எயிட்டி ஹண்ட்ரட் எயிட்டி இந்த ரேஞ்சு தான். சரி அப்பளமாவது சாப்பிட்லாம் அப்படின்னு போனீங்கன்னா அந்த அப்பளம் கூட இன்றைக்கி எயிட்டி ருபீஸ் தாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் என்னை பொறுத்த வரையும் காஸ்ட் வந்து அதிகம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா குட்டி பிள்ளைங்களுக்கும் சேர்த்து அவங்க அதே காஸ்ட்டு தான் பண்ணாங்க. கேம்ஸும் ஒன்றும் வந்து பெருசாக நிறையாலாம் இல்லைங்க பார்க்குற அளவுக்கு. சும்மா ஒரு ஒரு பத்து கேம்குள்ளே இருக்கிறதே பெரிய விஷயம்னு தான் சொல்லணும். சரி போனதுக்காக நம்ம எதுலேயுமே உட்காரல அப்படின்னா நல்லா இருக்காதுன்ட்டு சின்னதாக ஒரு கேமில் உட்காந்துட்டு அங்கேருந்து எந்திரிச்சு நாங்களும் வந்துட்டோம். எங்களை பொறுத் என்னை பொறுத்த வரையும் இது வந்து பொருட்காட்சிக்கு போனோம் அப்படின்னா இங்கே பார்க்குற ஒரே ஒரு விஷயம், பிடிச்ச விஷயம் இந்த மீன் பார்க்கலாம். அப்புறம் இந்த மீன் கன்னிகள் பண்ணுற ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஏன்னா அவ்வளோ நேரம் அவங்க ஸ்விம் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். அந்த இதை தாண்டி மற்ற எதுவுமே இங்கே பெருசாக சொல்கிற அளவுக்கு இந்த பொருட்காட்சியில் இல்லைங்க.